ஹாய் ஹலோ மக்களே, ஒரு விமானம் விபத்துக்குள்ளாகி அதுல இருந்த எல்லாருமே இறந்துட்டாங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையா எதனால விபத்துக்குள்ளாச்சு அப்படிங்கறத கண்டுபிடிக்க அந்த விமானத்துல இருக்கிற Black Box அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆரஞ்சு கலர் பெட்டியை தேடுவாங்க. அந்த பெட்டிக்குள்ள ரெண்டு முக்கியமான பகுதிகள் இருக்கும். ஒன்னு பைலட்டோட உரையாடலையும் அங்க ஏற்படுற சத்தங்களையும் பதிவு செய்யக்கூடிய காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர். இன்னொன்னு அந்த விமானத்தோட தொழில்நுட்ப தரவுகளை பதிவு செய்யக்கூடிய பிளைட் டேட்டா ரெக்கார்டர். இதுதான் ஒரு விமானம் எப்படி விபத்துக்குள்ளாச்சு அப்படிங்கறத கண்டுபிடிக்க முக்கிய ஆதாரமா பார்க்கப்படுது. அந்த Black Box 1100 degree Celsius வெப்பம் மற்றும் 3400 ஜி ஃபோர்ஸ் அழுத்தத்தையும் தாங்குற வகையில பயங்கர ஸ்ட்ராங்கா உருவாக்கப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த பாக்ஸ் தண்ணியில விழுந்தாலும் அதுல இருக்கிற லொகேட்டர் பீக்கன் 30 நாட்கள் வரைக்கும் அது எங்க இருக்கு அப்படிங்கறத காட்ட சத்தம் போட்டுட்டே இருக்கும். இது கிடைக்கலன்னா விமானம் எப்படி விபத்துக்குள்ளாச்சு அப்படிங்கறத கண்டுபிடிக்கவே முடியாது. அகமதாபாத்ல விபத்துக்குள்ளான விமானத்துல இருந்த ரெண்டு பிளாக் பாக்ஸ்ல ஒன்ன கண்டுபிடிச்சிட்டாங்க, இன்னொன்னு தேடிட்டு இருக்காங்க. அந்த விபத்துல இறந்து போன எல்லாருடைய குடும்பத்துக்கும் என்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.